உலகத்தில் உள்ள அனைத்து தந்தைகளுக்கும் தந்தை தின வாழ்த்துக்கள். தந்தைங்கிறது கடவுள் கொடுத்த வரம் கிடையாது. நமக்கு வரமா வந்த கடவுள் அவங்க. நமக்கு எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் உண்மையான நண்பன் அப்படிங்கிறது நமக்கு தந்தை தான். ஏன்னா நமக்கு துரோகம் செய்ய நினைக்காத ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்துல நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்காருன்னா அது நம்ம தந்தை தான். அதனால எந்த தந்தையும் நமக்கு சம்பாதிச்சு வைக்கல, நமக்கு சேமிச்சு வைக்கலன்னு யாருமே ஃபீல் பண்ணாம அந்த தந்தைய கடைசி வரைக்கும் நீங்க எல்லாருமே மனதார நேசிங்க, மனதார அவங்கள காப்பாத்துங்க. ஒருவேளை சோறுனாலும் மனதார போடுங்க. அவங்கள யாரும் அப்பா சங்கடப்படுத்தாதீங்க. அப்பா உண்மையாவே ஒரு பெரிய உயிர். நான்லாம் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்க காரணமே எங்க அப்பா தான். ஆமா, ஆனா எங்க அப்பா எனக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கல. என்னை வளர்த்தி ஆளாக்கி என்னை இந்த மண்ணுக்கு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்ததை வச்சு நான் சம்பாதிச்சிருக்கேன். எல்லாரும் தயவு செஞ்சு அப்பாவை கடவுளா வணங்குங்க. அப்பாவை அப்பாவை பார்க்காதீங்க, நண்பனா பார்த்தாவே நண்பன், உண்மையான நண்பன் கடவுள். அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.